Welcome to flower queen கிளாஸ்ங்க. இன்றைக்கி ஈரோடு வேதாசிரமம் கிளம்புறோம்.
Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram
Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Om Shri Ram Jai Ram Jai Jai Ram Om Shri Ram Jai Ram Jai Jai Ram Om Shri Ram Jai Ram Jai Jai Ram Om Shri Ram Jai Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Shri Ram Jai Ram Jai Jai Ram Om Shri Ram Jai Ram Jai Jai Ram Om Shri Ram Jai Ram Jai
Arunachal Siva.
Shri Ram Jai Ram Jai Jai Ram.
Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunajada.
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 Arunachal சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
நோக்கிதான் இருக்கும். உலகத்துல பந்தப்பட்டு விட மாட்டா. ஆனா உலகத்துக்கு ஏதோ ஒரு நல்லதை பண்ணிட்டு நீ எதை உத்தேசிச்சு போறியோ அதை கொடுப்பான். அருள்னா அருள், பொருள்னா பொருள், உனக்கு என்ன வேணுமோ அது ஒரு கல்பக விருட்சம். அப்படிதான் மகாபுருஷாளுடைய வாழ்க்கை எல்லாமே. ராமானுஜரோட வாழ்க்கையோ ஆதிசங்கரருடைய எந்த மகாத்மாவுடைய வாழ்க்கையோ எடுத்து பாருங்க, தனக்குன்னு ஒரு நிமிஷம் அவ வாழல அப்படிங்கிறது தான் வாழ்க்கையினுடைய பெருமையே. இதுதான் நம்ம சனாதன தர்மத்தினுடைய வேறே. இதுதான் தியாகேனைகேன அமிர்தத்வமாசு. தியாகத்தாலதான் அந்த உயர்ந்த பதவியை நீ அடைய முடியும். உயர்ந்த பதவிங்கிற மோட்சம். அந்த அமிர்தம்னு சொல்ல அமிர்தத்துவம்னு சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த பிறப்பிறப்புக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாஸ்வத பதத்தை எப்படி அடையலாம்னா தியாகத்தால தான் அடையலாம். தியாகம் தான் இந்த சனாதன தர்மத்தினுடையதே வேறே. அது அதனாலதான் பிரார்த்தனையே நமக்கு எதுன்னா லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. தியாகம்னா என்னன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுன்னு அர்த்தம் இல்லை. தியாகம்னா என்னன்னா தனக்குன்னு வாழாத வாழ்க்கை. எப்பவுமே இவாளுக்கு என்ன பண்ணலாம், அவளுக்கு என்ன பண்ணலாம், இப்படியே தான் ஒரு ஜீவனம். ஒரு சாதாரணமா நம்ம வாழ்க்கையை எடுத்துட்டா கூட இல்லறம்னு எடுத்துப்போமே, நம்ம இல்லற வாழ்க்கைன்னு எடுத்துட்டா கூட தியாகம் தான் அதனுடைய ஆதாரமே. ஒரு இல்லறத்துல இருக்கிறவன் வந்து தனக்குன்னு யோசனை பண்ணவே முடியாது, எப்பவுமே பண்ண முடியாது. அட்லீஸ்ட் உன்னை தாண்டி உன் மனைவி உன் குழந்தைகள்ங்கிற அளவுக்கான நீ யோசனை பண்ணித்தான் ஆகணும். அப்ப உன்னுடைய அந்த நானை அங்க தியாகம் பண்ணித்தான் ஆகணும். அதனாலதான் சிவனுக்கே தியாக ராஜான்னு பேர். பெரிய தியாகம் பண்ணியிருக்காரு. எது இருக்கிறதுலே பெரிய தியாகம்னா எல்லாத்தையும் என்னுடையது என்னுடையதுன்னு அபிமானிக்கிற அந்த நான தியாகம் பண்ண, அதுதான் இருக்கிறதுலே பெரிய தியாகம். நான் காஃபி விட்டுட்டேன் சார்னா டீ பிடிக்கும் உனக்கு.
சார் நான் பாயசமே சாப்பிடுறது இல்லை சார், நான் உனக்கு சுகர். உன்னுடைய அந்த நானாலதான் அதை விட்டுருக்க, புரிகிறதா? அதுல கூட உன்னுடைய நான் தான் உட்கார்ந்து இருக்கு. விட்டுட்டேங்கிறது விஷயம் இல்லை, விட்டுட்டேங்கிற ஒரு எண்ணம் இருக்கே அதோட சேர்ந்து விடணும். விட்டவன்னு யாரோ ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கானே உள்ள, அந்த நான் இருக்கே, அதை விடுறதுதான், அதுதான் எல்லாத்த பிடிச்சுன்னு இருக்கிறதுக்கும் ஆதாரம். அதை விடுறதுதான் இல்லையா பெரிய தியாகம். அதனாலதான் அவருக்கு தியாக ராஜா அப்படின்னு பேர். அதனாலதான் ராம பக்தருக்கே தியாக ராஜன்னு பேர், இல்லையா? தியாகராஜ சுவாமி.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
ராமாயணத்திலேயே பார்த்துட்டா பரதன் அப்படி ஒரு தியாகம் பண்றான், சத்ருகுணன் அப்படி ஒரு தியாகம் பண்றான், லக்ஷ்மணன் அப்படி ஒரு தியாகம் பண்றான். ராமர் தான் தியாகம் பண்ணாருன்னு இல்லை, ராமனுடைய தியாகம். ஆனா எல்லா தியாகத்துக்கும் இன்ஸ்பிரேஷனா இருக்கிறது ராமரோட தியாகம். ஏ அண்ணா அப்படி இருக்காளே, அண்ணா அப்படி இருக்காளே, அண்ணா அப்படி இருக்காளே, அப்படியானா நம்மளும் அப்படியே இருப்போம். பதினாலு வருஷமும் ராம் பரதனோ லக்ஷ்மணனோ சத்ருகுணனோ மூணு பேரும் இதே ராமர் எந்த விரதத்துல இருந்தாலும் அந்த விரதத்துல தான் இருந்தா. அவளும் ஜடாபாரத்தோட, அவளும் மரவுரி கட்டிண்டு, அவளும் அயோத்திக்குள்ளேயே பிரவேசிக்காம அப்படிதான் இருந்தா. அப்ப இனிமேல் தியாகம்னா உடனே ராமர் தானே ஞாபகத்துக்கு வரணும். அது எப்பேற்பட்ட தியாகம், சாமானிய தியாகம். இன்னைக்கு நம்மளையெல்லாம் வாழ வைக்கிற தியாகம். பட்டாபிஷேகம்னு நிர்ணயமான அன்னைக்கு பட்டாபிஷேகம் முடிஞ்சுட்டுன்னா ஏது ராமாயணம்? நம்மளை வாழ வைக்கிறதுக்காக அப்படி ஒரு தியாகம். ஆதிசங்கரர் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும் ஆச்சாரியாளுக்கு, ஒரு பத்து வயசு இருக்கும் ஆச்சாரியாள் வீட்டை விட்டு கிளம்புறார், காலடியிலிருந்து கிளம்புறார் ஆதிசங்கரர். அப்புறம் எங்கேயோ கோவிந்த பகவத் பாதர் போய் நர்மதா நதி தீரத்துல போய் பார்க்கிறார் பாத யாத்திரையா. அப்புறம் அங்கிருந்து நேரா பத்ரிகாசிரமம் போறார், உபனிஷத்துகளுக்கெல்லாம் பாஷ்யம் பண்றார். அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் போய் வேதாந்தத்தை பிரச்சாரம், வேதாந்த மதம் அத்வைதத்தை பிரச்சாரம் பண்றார், மடங்களை ஸ்தாபிக்கிறார். பதினாறு வயசுக்கு அப்புறம் தான் காரியம் பண்ண ஆரம்பிச்சார். முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள அவருடைய அவதார காரியங்களை முடிச்சுண்டு முப்பத்தி ரெண்டாவது வயசுல கைலாசம் கிளம்பிட்டார். அவருடைய மூல ரூபத்துல போய் கலந்து விட்டார். ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு அந்த சரித்திரம் நிற்கிறது, அந்த மடங்கள் இருக்கு, அந்த மடத்துல வரவாழ்லாம் மகான்களா இருக்கா. மகான் மகாபெரியவா அந்த மடத்துல தானே வர, காஞ்சி மகாபெரிவா அதுல தான் வந்தார், போதேந்திரால் அதுல தான் வந்தார். அந்த மடத்துல வரவாள்லாம் இருந்திருக்கா. சிருங்கேரியில பார்த்தா எத்தனை மகான்கள், எப்பேற்பட்ட காரியம் நடக்கிறது. இன்னைக்கு உலகம் முழுக்க இன்னைக்கு வேதாந்த மதம் அப்படி பரவி இருக்குன்னா ஆச்சாரியார் முக்கியமான காரணம். ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ள பண்ணின காரியம் இன்னைக்கு இவ்வளவு நிக்கிறது அப்படின்னு அவருடைய தபஸ். தபசுங்கிறது என்ன? தியாகம் தான் தபஸ். தபசு தபசுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு தியாகம் தான். பெரிய தியாகம் எதுன்னு இப்பதான் சொன்னேன். இருக்கிறதுலே பெரிய தியாகம் உன்னுடைய நாண விடுறது தான். இந்த சித்தத்தை பூர்ணமா பகவான்கிட்ட போய் ஒதுக்கி விடுறது தான் இருக்கிறதுலயே பெரிய தியாகம். இந்த தபசை தான் எல்லாருமே பண்ணிட்டு இருந்தா, எல்லா ரிஷிகளும் பண்ணிட்டு இருந்தா. தியாகத்திலிருந்து விளைந்ததுதான் எல்லாமே, தியாகத்திலிருந்து தான் எல்லாமே வருது. வேதங்களை ரிஷிகள் நமக்கு கிரகிச்சு கொடுத்ததோ, சாஸ்திரங்களை கிரகிச்சு கொடுத்ததோ, இதெல்லாம் அவர்களுடைய தபசுல கிரகிச்சு கொடுத்தா தபசுங்கிறது தியாகம் தான். நான் சொல்றது புரியுறது இல்லையா? தியாகங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ராமாயணத்தோட ஆதாரமே அந்த தியாகம் தான். அப்படி கிளம்புறாரு. எப்படி கிளம்புறாரு? அழுது வழிச்சுன்னு ஒன்றும் கிளம்புற, கம்பீரமா கிளம்புறாரு. நேற்றுக்கு கூப்பிட்டு பட்டாபிஷேகம்னு அப்பா சொல்லிட்டு இன்னைக்கு பட்டாபிஷேகம் இல்லைனாலும் அதே காம்பீரியத்தோட அதே பிரசன்னமா. இன்ஃபேக்ட் நேற்றுக்கு கூப்பிட்டு பட்டாபிஷேகம்னு சொன்னப்ப கூட இல்லாத சந்தோஷம் கிளம்புறப்ப இருக்கு. அவ்வளவு குதூகலமா, அவ்வளவு உற்சாகமா, வனவாசமா ஆஹா அப்படின்னு கிளம்புறாரு. தியாகம் பண்ணணும்னா துள்ளி குதிச்சுட்டு போறார். அகண்டமா இருக்கு. தியாகம்ங்கிறது நம்மளை எக்ஸ்பேண்ட் பண்றது. நானாச்சு என் குடும்பமாச்சு, நானாச்சு என் குடும்பமாச்சு, இப்படி கதவை கதவை சாத்திட்டு வாழற வாழ்க்கை ஒண்ணு நீ குறுக்கிக்க. தியாகம்ங்கிறது நம்மளை விரிவுபடுத்துறது. ஆத்மவதேவ பரானபி பஷ்யத மகாபெரிவாளோட கீர்த்தனம். தினப்படி இதை வந்து பகவான் வந்து திருவண்ணாமலை ஆசிரமத்துல குறையொன்றும் இல்லை இங்க எழுதி போட்டிருக்கேன். இந்த கீர்த்தனமும் மைத்ரி பஜத்தை தினமும் பாடணும்னு பகவான் சொல்லியிருக்கார். தினப்படி நம்ம ஆசிரமங்கள்ல நம்ம பாடப்போறோம். திருவண்ணாமலை ஆசிரமத்துல ரொம்ப காலமா எல்லா இடத்துலையும் பாடப்போறோம். அதுல பெரியவா சொல்றா, தர்மம்னா எது அப்படின்னுட்டா உன்னை போல எல்லாரையும் பாரு. எனக்கு வந்து ஒருத்தர் எனக்கு இதை பண்ணினா பிடிக்காது, வாஸ்தவம் தானே? அட்லீஸ்ட் நீ அதை இன்னொருத்தருக்கு பண்ணாம. இதுதான் தர்மத்தோட சாரம்னு பெரியவா. தர்மத்தோட சாரம் என்னன்னா ஆத்மவதேவ பரானபி பஷ்யத. ஆத்மவதேவன்னா தன்னை போல அடுத்தவனை பாரு. எனக்கு ஒருத்தன் என்கிட்ட கோவிச்சுருந்தா பிடிக்காது, என்கிட்ட அசூயப்பட்டா பிடிக்காது. சரி, நீ அதை இன்னொருத்தங்கிட்ட பண்ணாம உங்ககிட்ட இருந்ததை ஆரம்பிக்கட்டுமே இல்லையா? தன்னை போல எல்லோரையும் பார்க்கறது தான் தர்மத்தினுடைய சாரமே, தர்மத்தினுடைய கோரே அதுதான். தர்மத்தினுடைய சேர்க்கை பகவானுடைய கல்யாண குணங்கள் இது மூணுக்கும் அப்பாற்பட்டது, பிரகிருதிக்கே அப்பாற்பட்டது, மாயைக்கு அப்பாற்பட்டது. நம்ம ஹிருதயத்துக்குள்ள நேரா வந்து பாயும். பாக்கி குணங்கள்லாம் நம்ம மனசை தான் தொடருது. அதனாலதான் மனசுல விகாரங்கள் ஏற்படுறது. அடுத்தவாளுடைய குணங்கள் நம்ம மனசுதானே வந்து தொடருது. நம்ம மனசுல இருக்கிற ஏதோ ஒரு உணர்வை தூண்டுறது, காமமோ கோபமோ துவேஷமோ அசூயையோ. பகவானுடைய குணங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஹிருதயத்துக்குள்ள பிரவேசிக்கிறது. என்ன பிரமாணம் அப்படின்னா நம்ம குணங்கள் மாறுறது, அதுதான் பிரமாணம். பகவானுடைய குணங்களை கேட்க கேட்க என்ன ஆகுதுன்னா நம்ம சித்தத்துல இருக்கிற சாம்சாரிகமான இந்த மாயை மாயையால ஏற்பட்டிருக்கிற குணங்கள் போறது. நம்ம சித்தம் நிர்மலமா இருந்து நம்மளே பார்க்கிறோம். கதை கேட்க கேட்க நாமத்தை சொல்ல சொல்ல நம்ம சித்த நிர்மலமாயின்னு வரதை பார்க்கிறோம். அவனுடைய நாமரூப குணங்கள் எப்பேற்பட்டதுன்னா நமக்கு ஒரு பிறப்புன்னு ஒண்ணு ஏற்பட்டாதான் அப்புறம் ஒரு ஒரு பேர் வைக்கிறாப்புல ஆகும் நமக்கு. ஒரு பிறப்புன்னு ஏற்பட்டதானால் அப்புறம் அதுக்கு தக்க குணங்களை வெளிப்படுத்துவோம். அப்ப நாமரூப குணங்கள் நமக்கு ஒண்ணு ஏற்பட்டிருக்கே, இதெல்லாம் கர்மாவால ஏற்பட்டிருக்கு. பகவானுடைய நாமரூப குணங்கள் அப்படிங்கிறது கருணையால.
பகவான் எடுத்துட்டு நாமரூபங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு எங்கேயும் எல்லாமாவும் இருக்கிற ஒரு வஸ்து ஒரு நாமத்தோட ஒரு உருவத்தோட நம்ம முன்னாடி பிரகடனம் ஆறுதுன்னா அது எதுக்குன்னா அந்த நாமரூப குணங்களை பிரிச்சிருந்தா நம்ம நாமரூப குணங்கள் நம்மளை விட்டு போயிடும். இப்ப அதை பிடிச்சுதானே விவகாரம் பண்ணிட்டு உட்காந்து நான் இன்னாராக்கும், நான் இன பேராக்கும், இந்த குணங்கள் உடையவனாக்கும் அப்படின்னு ஒரு விவகாரம் பண்ணிட்டு இருக்கோமே, அதற்கு காரணமான எந்த ஒரு கர்மா உண்டோ அந்த கர்மா பொசுங்கி போயிடும் அந்த நாமரூப குணங்களை நம்ம பிடிச்சுட்டோமானால். அப்ப அது வந்து பிராகிருதம்னு எப்படி சொல்ல முடியும்? அது முக்குணங்களுக்கும் அப்பால். அப்படிப்பட்ட ஒரு அவதாரம் ராமாவதாரம். இதுல பகவானுடைய ஒரு ஒரு குணம் ஒரு ஒரு குணத்தை எடுத்துட்டோமானால் அந்த குணத்துக்கு ஒரு எல்லை காண முடியாது. எந்த குணத்தை எடுத்துட்டாலுமே அந்த குணங்களுக்கு போக போக அதனுடைய அழகு கூடிட்டு தான் போறது. ஒரு ஒரு குணத்தை எடுத்துட்டு பார்த்தாலும் அந்த குணம் அப்படி இருக்கு, ஒரு ஒரு குணமும் அப்படி இருக்கு. அந்த குணத்துக்கு ஒரு எல்லை காண முடியல. அந்த குணங்கள் ராமரிடத்துல ரொம்ப ஆச்சரியமா தான் பிரகாசிக்கிறது, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா பிரகாசிக்கிறது, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பிரகாசிக்கிறது அந்த குணம். அப்படி இவ்வளவு குணங்கள் இருந்தாலும் கூட இத்தனை குணங்களுக்கும் சிகரம் வச்சாப்புல ஒரு குணம் அப்படின்னா எதுன்னா தியாகம். இவ்வளவு குணங்களும் நமக்கு எப்ப பிரயோஜனப்படும் அப்படின்னா அவர் பண்ணின தியாகத்தால தான். இல்லைன்னா இந்த சரித்திரம் நமக்கு எங்க இருந்து கிடைச்சிருக்கும்? இப்படி ஒரு சரித்திரம் கிடைச்சிருக்குமா நமக்கு? அவர் கல்யாண குணங்கள் உடையவராகவே இருந்தாலும் அயோத்திக்குள்ள மட்டும் உட்கார்ந்து இருந்திருந்தார். ஆனால் இன்னைக்கு பட்டாபிஷேகம்னு ஏற்பட்டு உடனே பட்டாபிஷேகம் பண்ணிட்டு சௌக்கியமா ராஜ்யம் பண்ணியிருப்பார். ஆனால் ஒரு சரித்திரம் நமக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. இவ்வளவு கல்யாண குணங்களும் நமக்கு எப்ப பிரயோஜனப்படுறதுன்னா இந்த குணங்களுக்கெல்லாம் சிகரம் வச்சாப்புல ஒரு தியாகம். மகான்களுடைய வாழ்க்கையோ அவதார புருஷர்களுடைய வாழ்க்கையோ தனக்குன்னு ஒரு நிமிஷம் கூட அவ வாழல. அதுதான் விஷயம். எல்லா மகான்களுடைய சரித்திரத்தையும் பாருங்கோ, மகாபெரிவா சரித்திரத்தை எடுத்து பாருங்கோ, ராமகிருஷ்ண பரமஹம்சர் எடுத்து பாருங்கோ, ரமணருடைய சரித்திரத்தை எடுத்து பாருங்கோ. அவர்களுடைய அவ்வளவு ஆத்ம குணங்களும் நமக்கு எப்ப பிரயோஜனப்படும்னா அவ நமக்குன்னு வரத்தை தான் பிரயோஜனப்படும். தனக்குன்னு ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தா இந்த குணங்கள்லாம் நமக்கு எங்க பிரயோஜனப்பட்டிருக்கும்? அவர்களுடைய கருணை, அவர்களுடைய பொறுமை, அவர்களுடைய சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கை, எல்லோரையும் அரவணைச்சுக்கிற தன்மை, இது அத்தனைக்கும் ஒரு மகுடம் வச்சாப்புல ஒரு குணம் இருக்குமானால் தியாகம் தான். தனக்குன்னு வாழாத ஒரு வாழ்க்கை, தனக்குன்னு ஒரு நிமிஷம் கூட அவ வாழறது. லோகத்துக்கு என்ன பண்ணலாம், லோகத்துக்கு என்ன பண்ணலாம், லோகத்துக்கு என்ன பண்ணலாம். நமக்கு என்னைக்காவது ஒரு இம்மி அப்படி ஒரு சிந்தனை வருதா நமக்கு? இல்லையா? இதுதான் அவளுக்கும் வித்தியாசம், நமக்கும் உள்ள வித்தியாசம். சரீரம் மாத்திரமே நானும் நினைச்சிருந்து இந்த சரீரம் எந்த குடும்பத்தோட சேர்ந்ததோ அதை மட்டுமே என்னுடையதுன்னு நினைச்சிட்டு அதை மட்டும் காப்பாற்றிட்டு இருக்கிற ஒரு சுயநலத்தோட ஒரு வாழ்க்கை.
அகண்ட வாழ்க்கை இல்லை. சாதுக்களுடைய ஜீவனம் ஒரு ஒரு நிமிஷமும் இந்த ஜீவன்களுக்கு என்ன பண்ணலாம், இந்த ஜீவன்களுக்கு என்ன பண்ணலாம்னே ஒரு வாழ்க்கை, அது ஆச்சரியமான வாழ்க்கை. அதனால அவர்களுடைய அவ்வளவு குணங்களும் நமக்கு எப்ப பிரயோஜனப்படுறதுன்னா தனக்குன்னு இல்லாம அவ நமக்குன்னு வரத்தே தான் அது பிரயோஜனப்படுறது. அதனால எல்லாத்துக்கும் ஆதாரம் அந்த தியாகம். எந்த மகாபுருஷாளுடைய ஜீவனத்தை எடுத்துட்டாலுமே அந்த தியாகம் தான் அப்படி இருக்கிறது. மகுட்டம் வச்சாப்புல ஒரு தியாகம் அவர்களுடைய வாழ்க்கையை. அதனால அவ்வளவு சுத்தமா இருக்கு. ஓடுற நதி வந்து எல்லாத்துக்கும் தானே பிரயோஜனப்படுறது. கங்கையை போன்ற ஒரு நதி எங்கேயோ உற்பத்தி ஆறுது, கடைசியில எங்கேயோ சமுத்திரத்துல போய் சேர்றதுன்னா போற வழி எத்தனை இடத்துல பிரவகிக்கிறதோ அங்க எல்லாம் வரவா யாரெல்லாம் ஸ்நானம் பண்றாலோ எல்லாரையும் பாவனம் பண்றது. அங்க இருக்கக்கூடிய வயல்வெளிகள்ல எல்லாம் பாஞ்சு அங்க தனதானியங்கள்லாம் கொடுக்கறது. பக்தி வேணுங்கிறவளுக்கு பக்தி கொடுக்கறது, ஞானம் வேணுங்கிறவளுக்கு ஞானம் கொடுக்கறது, பொருள் வேணுங்கிறவனுக்கு பொருள் கொடுக்கறது, அருள் வேணுங்கிறவனுக்கு அருள். இப்படிதான் மகான்களும் இருக்காங்க. எங்கேயோ உற்பத்தி ஆறுது கங்கை, அப்புறம் எங்கேயோ போய் சமுத்திரத்திலையும் கலக்கிறது. ஆனா சமுத்திரத்தை நோக்கி தான் ஓடிட்டே இருக்கு, அதனுடைய போக்கு நிக்கவே இல்லை. ஆனா போற போக்குல என்ன பண்றதுன்னா தன்னோட சம்பந்தப்பட்டவா எல்லாரையும் சுத்தமாக்கிண்டே போறது. இப்படித்தான் மகான்களுடைய வாழ்க்கையும், இப்படிதான் அவதார புருஷர்களுடைய வாழ்க்கையும். எங்கேயோ எங்கேயோ அவதாரம் பண்றா இல்லையா? நம்ம பகவானே எங்கேயோ தான் அவதாரம் பண்ணினார். கங்கா தீரத்துல தான் அவதாரம் பண்ணினார். கங்கைன்னா உடனே பகவான் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரார். நர்தரான்னு ஒரு இடம், பீகார் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம், பகவான் அவதாரம் பண்ணின இடம். அப்படியே கங்கை பிரவகிக்கிற மாதிரியே பிரவகிச்சுட்டு எங்கேயோ இருந்த பகவான் இங்கே நமக்காக இவ்வளவு தூரம் வந்துட்டார். இதோ இங்க பர்யந்தம் நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டார் போல. ஆனா என்னன்னா அந்த போக்கை தடுத்துட முடியாது. கங்கையை நீ அணை போட்டு கட்டிவிட முடியாது. இல்ல ஏதோ கங்கையை நான் என் வசப்படுத்திக்கிறேன்னு கங்கையை பூர்ணமா நம்ம வசப்படுத்தி விட முடியாது. வேணும்னா ஒரு சொம்புல எடுத்துன்னு வந்து கங்கைன்னு பூஜை பண்ணலாம் முதல்ல, இல்லையா? எந்த அளவுக்கு கங்கையோட உறவாடுறோமோ அந்த அளவுக்கு கங்கை நம்மளை பாவனம் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு வேணுங்கிறத பண்ணுவோம். ஆனா தன் போக்குல ஓடிண்டும் இருப்போம். அதை போல மகான்களும் லோகத்துக்கு ஏதோ ஹிதம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அவளுடைய போக்கு பகவானை நோக்கி தான். எப்படி சமுத்திரத்தை நோக்கி தான்.
குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சுரத்குமார். அக்கா கொஞ்சம் பிடிங்களா? அப்படியே அப்படியே பிடிங்க.
Yogi Ram Surat Kumar Yogi Ram
Yogiram Suratkumar Yogiram Suratkumar
Yogi Ram Surat Kumar
Jaya Guru Raya.
Yogi Ram Surat Kumar Yogi Ram Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar Yogi Ram Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
ஜோடியோட வந்து Ramar சீதையை பிடிச்சிருக்குன்னு ராமர்
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Yogi Ram Surat
வாங்க வாங்க.
குடிங்கண்ணா அப்படியே ராமருக்கு.
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat
உங்களுக்கு போட வேண்டியது இல்லை sir.
நன்றி.
Kumar.
சாமியெல்லாம் முடிஞ்சு எங்களுக்கு பொன்னாடை சாத்தினாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் அன்னதான கூடத்துக்கு வந்துட்டோம்.
உங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைன்னு கேட்டேன் நான்.
அங்கே அன்னதானம் வழங்கப்பட்டது. இனிதே பயணம் முடிந்ததுங்க. நீங்களும் ஈரோடு போனீங்கன்னா கண்டிப்பாக வேதாசிரமம் போயிட்டு வாங்க. Thank you for வாட்சிங். அன்னதானமெல்லாம் இனிதே நடந்தது. எல்லாம் சாப்பிட்டாச்சுங்க. விழாவும் சிறப்பாக நடந்ததுங்க. ராமாயணமெல்லாம் நல்லா கேட்டோம். இப்போ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் ஈரோடு விட்டு கோவை கிளம்பிட்டோங்க. Thank you for வாட்சிங் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். Bye friends.